பிரமிக்க வைத்த IJK மாநில மாநாடு. அலை கடலென திரண்ட IJK சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் டாக்டர் பாரிவேந்தர், டாக்டர் ரவி பச்சமுத்துவின் நெஞ்சார்ந்த நன்றி.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் GT Holidaysக்கு பண்ணு. GT Holidays, South India's No.1 travel brand.
இன்னைக்கு இருக்கக்கூடிய மாணவர்களும் இளைஞர்களையும் சீரழிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இந்த போதைப் பொருள் பழக்கம் என்றது தமிழகத்துல தலைதூக்கி இருக்கிறது. இன்னும் ஒரு அரசியல்வாதியாக நான் பார்த்தேன்னா, இந்த ட்ரக் டிராபிகிங், இந்த போதைப் பொருள் கடத்தல்ன்றது திமுக ஆட்சிக்கு பிறகுதான் இது ரொம்ப வந்து ஒரு விஸ்வரூபம் எடுக்கிறது. நியூசிலாந்துல இருந்து ஆஸ்திரேலியால இருந்து உங்களுக்கு அங்க இருக்க ட்ரக் கண்ட்ரோலிங்ல இருந்து உங்களுக்கு தகவல் வருகிறது. வந்து அவங்க டெல்லியில கைது பண்றாங்க. கைது பண்றதை பார்த்தோம்னா தமிழ்நாட்டுல தான் அதற்கான மூளையாக செயல்படக்கூடிய Jafer Sadiq இருக்கிறாருன்னு தெரிய வருகிறது. அந்த Jafer Sadiq யாருன்னு பாத்தீங்கன்னா திமுகவோட அயலக அணியில ஒரு பொறுப்பு வகிக்கிறாரு அவரு. இந்த போதைப் பொருளை இதுக்கு இன்னும் தீவிர நடவடிக்கை ஏன் இந்த அரசு எடுக்கவில்லை? Jafer Sadiq மாதிரி ஒருத்தர் வந்து ஈஸியாக உழவ முடிகிறது தமிழ்நாட்டுல அப்படின்னு சும்மா வந்த உடனே கட்சியை வந்து நீக்கிட்டோம்ன்ற அறிவிப்பு மட்டும் அதுக்கு ஒரு தீர்வாகாது இல்ல. இந்நேரம் வந்து இப்ப வந்து எத்தனை நாள் ஆயிடுச்சு இந்த ப்ராப்ளம் நடந்து, இன்னும் அவர் வந்து கைது செய்யப்படவில்லை. எப்படி செந்தில் பாலாஜி அமைச்சர், முன்னாள் அமைச்சருடைய தம்பி இன்னும் அசோகனை எப்படி வந்து வெளியே வரலையோ, எப்படி வந்து ஒரு காவல்துறை கைது செய்ய முடியலையோ, அந்த மாதிரி இது வந்து பர்பஸாக பலனை அனுபவித்த ஆளுங்கட்சி பிரமுகர்களால் வந்து அவர் மறைக்கப்பட்டிருக்கிறார்.
மூன்று விதமான போதைப் பொருள், ஒண்ணு கஞ்சா, கொக்கைன், அப்புறம் இந்த மாதிரி சிந்தட்டிக் ட்ரக்ஸ் சொல்லக்கூடிய இந்த மூன்று விதமானது. இது மூணுத்துக்குமே டி அடிக்ஷன் சென்டர்ஸ் இருக்கா? அதுல போய் அவங்களால ட்ரீட் பண்ண முடியுமா?
அந்த பக்கம் கூட்டணி முடிவாகல. எங்களுடைய பொதுச் செயலாளர் தேமுதிகவோட பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கின்றது, பாமகவோட நடந்து கொண்டிருக்கின்றது, நாம் தமிழர் கட்சியோட நடந்து கொண்டிருக்கின்றது. நேற்று கூட ஆல் இண்டியா ஃபார்வர்ட் பிளாக் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க.
நாம் தமிழர் கட்சியோட நடந்துட்டு இருக்கா? இது ஒரு புது தகவலா இருக்கு. இப்போ ரீசெண்டா வந்த கருத்து கணிப்புகள் பாக்குறோம். இது எல்லாத்துலயுமே அதிமுகவுடைய வாக்கு சதவீதம்ங்கிறது சரியறதையும் பாஜக அப்புறம் நாம் தமிழருடைய வாக்கு சதவீதம் அதிகரிக்கிறதையும் பாக்குறோமே.
நானும் ஒரு சில ஊடகங்கள் எடுக்கக்கூடிய ஆய்வுகளை பார்த்திருக்கிறேன். அவங்களுடைய தரம் எந்த அளவுக்கு எடுக்கிறாங்கன்னு நான் பார்த்திருக்கேன். என்னையும் அணுகியிருக்காங்க நிறைய பேர். அணுகி உங்களுக்கு சாதகமா போடுறோம் நாங்க, உங்களுக்கு நீங்க ஏதாச்சும் நீங்க எங்களுக்கு செஞ்சீங்கன்னா நாங்க வந்து உங்களுக்கு சாதகமா எழுதுறோம்னு சொல்லி எங்களை அணுகுன சில ஊடகங்களையும் நான் பார்த்திருக்கிறேன். அதனால இதுக்கெல்லாம் வந்து கருத்து திணிப்பாகத்தான் நான் பார்க்கிறேன்.
Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் அதிமுகவின் Dr Saravanan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இப்ப இந்த போதை சம்பந்தமான விவகாரம் ஒரு பக்கம் வேகமா போய்கொண்டிருக்கு. நீங்களும் ஒரு சம்பந்தமான கேம்பெயின்லாம் தொடங்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத பாக்குறோம். இப்போ நேற்று கூட ராமநாதபுரத்துல வந்து 100 கிலோவுக்கு மேல அந்த போதைப் பொருள் சிக்கி இருக்கு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். இது வந்து ஒரு கட்சி ரீதியா எப்படி பாக்குறீங்க? குறிப்பா அதிமுக நீங்க ஒரு போராட்டம் நடத்துனீங்க, அடுத்த கட்ட போராட்டம் அப்படிங்கிறது என்ன? இந்த விவகாரம் சமூகத்தை எவ்வளவு தீங்குன்னு நீங்க பாக்குறீங்க?
முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு வெகுஜன பொதுமக்களா பார்த்தோம்னா நிச்சயம் தமிழகத்திற்கு ஒரு பெரிய கேடு தரக்கூடிய ஒரு விஷயம் தான் இது. பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய மாணவர்களும் இளைஞர்களையும் சீரழிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இந்த போதைப் பொருள் பழக்கம் என்றது தமிழகத்துல தலைதூக்கி இருக்கிறது.
இன்னும் ஒரு அரசியல்வாதியாக நான் பார்த்தேன்னா இந்த திமுக ஆட்சிக்கு பிறகுதான் இது வந்து அதிகமாக கட்டவிழ்த்துப்பட்டிருக்கிறதாகத்தான் எனக்கு பார்க்க தோன்றுகிறது. ஏன்னா நீ கடந்த ஆட்சியில பார்த்தீங்கன்னா கூட நீங்க இப்படி இது சொல்ல முடியாது. இந்த ஆட்சியில அது குறிப்பா வந்து தமிழக முதல்வர் வந்து போதைப் பொருளுக்கு எதிரான ஒரு கேம்பெயின் ஆரம்பிக்கிறார், டிரைவ் ஆரம்பிக்கிறார். அதுக்கெல்லாம் பிறகும் கூட இந்த அளவுக்கு ஒண்ணு இருக்கிறதுனா இது எந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் செயல்படுகிறது, காவல்துறை எந்த அளவுக்கு இதை கண்காணிக்கிறாங்கன்ற ஒரு கேள்வி எழுகிறது அல்லவா? அதனால பொதுமக்கள் இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி இதுதான். என்ன பாத்தீங்கன்னா டெல்லியில வந்து 3 பேரை கைது பண்றாங்க. எங்க இருந்து கிடைக்குது இவங்களுக்கு தகவல்? இந்தியாவுக்கு நியூசிலாந்துல இருந்து ஆஸ்திரேலியால இருந்து உங்களுக்கு அங்க இருக்க ட்ரக் கண்ட்ரோலிங்ல இருந்து உங்களுக்கு தகவல் வருகிறது. வந்து அவங்க டெல்லியில கைது பண்றாங்க. கைது பண்றதை பார்த்தோம்னா தமிழ்நாட்டுல தான் அதற்கான மூளையாக செயல்படக்கூடிய Jafer Sadiq இருக்கிறாருன்னு தெரிய வருகிறது. அந்த Jafer Sadiq யாருன்னு பாத்தீங்கன்னா திமுகவோட அயலக அணியில ஒரு பொறுப்பு வகிக்கிறாரு. அவரு திமுக இருக்கக்கூடிய முக்கியமான பிரபலங்களோட மேல்மட்ட நிர்வாகிகளோட வந்து ரொம்ப நெருங்கிய ஒரு வட்டத்துக்குள்ள இருக்கிறாரு. நிறைய சினிமாக்கள் எடுக்கிறாரு. சினிமா துறையை சார்ந்த புகழ்பெற்ற இயக்குநர்களோட தயாரிப்பாளர்களோட அவர் ஒரு நெருக்கத்தை காண்பிக்கிறார். இன்னும் ஒரு அடுத்த கட்டமா பெரிய தலைக்குனிவு பார்த்தீங்கன்னா டிஜிபி கிட்டே அவார்டு வாங்குறாரு அவரு. அப்ப இந்த அளவுக்கு அவருக்கான ஒரு வட்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறாருன்றது வந்து அவ்வளவு ஈஸியானது கிடையாது. அப்ப அவர் எந்த வகையில ஒரு உள்ள நுழைந்தார், இந்த கேள்விதான் எழுகிறது. அதனாலதான் எங்களுடைய கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடி ஐயா அவர்கள் வந்து ஒட்டுமொத்த தமிழகத்திற்காக அவர் சொல்லியிருக்க விஷயத்தை பார்த்தீங்கன்னா சாராம்சம், கடைசி துளி போதை மருந்து இருக்கு வரை இந்த போராட்டம் தொடரும் என்று சொல்லியிருக்கிறார். அந்த வகையில வந்து இந்த எங்க தலைவர் இப்ப பொதுச்செயல் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு கேம்பெயின் இது வந்து பொதுமக்களிடம் வந்து ரீச் ஆகி நிச்சயமாக இளைஞர்களும் மாணவர்களும் வந்து இந்த கேம்பெயின்ல கலந்து கொள்ள வேண்டும். இது வந்து அத்தனை பெற்றோர்களும் இதில் கலந்து கொள்ள வேண்டும். ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து அரசாங்கத்துடைய தடுப்பு நடவடிக்கை இருக்க வேண்டும், மக்களுக்கான விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய செயலாக இருக்க வேண்டும். இதெல்லாம் ஒரே ஒரு நேர்கோட்டில் வந்தால்தான் நம்ம நிச்சயம் இந்த போதை பழக்கத்தை வந்து ஒழிக்கக்கூடிய ஒரு சாத்தியம் வரும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்ல, அவங்க தரப்புல இருந்து சொல்லும் போது இப்போ அரசியல்வாதிகள் குறிப்பா கட்சியில இருக்காங்க, கட்சியில யார் வேணா சேருவாங்க, எப்படி வேணா சேருவாங்க, ஒரு புகைப்படம் எடுத்துப்பாங்க. இப்ப நீங்களும் ஒரு அரசியல பிரபலமா இருக்கீங்க, உங்க கூட ஒரு 100 பேர் புகைப்படம் எடுத்திருப்பாங்க. ஆனா அதற்காக அவங்க செய்த குற்றத்துக்கும் நாளைக்கு சரவணன் அவர்களுக்கு தொடர்புன்னு சொன்னா அதை ஏற்றுக்கொள்ள முடியாதான்னு அவங்க தரப்புல இருந்து கேக்குறாங்களே.
இல்ல, இப்ப நீங்க அரசியல் கட்சி திமுகன்றதை விட்டுருங்க, தமிழக அரசு என்ன பண்ணியது? திமுக அரசு தானே அது. திமுக அரசு அதனுடைய காவல்துறை, முதலமைச்சரோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை இன்னைக்கு இந்த போதை பழக்கத்துக்கு எதிராக பல நிகழ்ச்சிகளை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஒருங்கிணைத்து பல மாவட்டங்கள்ல நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த காவல்துறை இது எப்படி இதுல வந்து கோட்டை விட்டாங்க? அப்ப நம்ம பார்க்கணும்ல. அவர் வந்து சமீபத்துல கென்யாவுக்கெல்லாம் போய் வந்திருக்கிறார், 4 முறை போயிருக்காருன்ற சில தகவல்கள் நம்ம ஊடகங்களை வருகிறது. இப்ப இந்த அளவுக்கு அது வந்து 2013லயே 13 23 நினைக்கிறேன், அவர் ஏற்கனவே இதே ட்ரக் டிராபிக்காக கைது செய்யப்பட்டு வெளியே வந்திருக்கிறார். அப்ப அவரை வந்து ஒரு தொடர் கண்காணிப்புல 2013 அப்ப வந்து ஒரு தொடர் கண்காணிப்புல அவர் வைத்திருக்க வேண்டும் அல்லவா?
2013.
காவல்துறை எப்படி விட்டாங்க அதை? அப்ப எந்த அளவுக்கு அவர் ஈஸியா வந்து ஒரு ஆளுங்கட்சிக்குள்ள அவர் போய் வரக்கூடிய ஒரு சூழல் எப்படி வந்தது?
ஆனா உங்க விவாதம் படி பார்த்தோம்னா 2013ல இருந்து 2021 வரைக்கும் அதிமுக ஆட்சி காலம் தானே. சோ அவர் மீது அப்ப கைது செய்யப்பட்டார்.
ஆமா,
இருந்தாலும் தொடர் கண்காணிப்புக்கு உங்களுடைய கட்சியும் உங்களுடைய ஆட்சியும் கூட பொறுப்பு தானே அதுக்கு.
இல்ல இப்ப கடந்த 33 மாதமாக யார் ஆட்சியில் இருக்கா? திமுக தான் ஆட்சியில் இருக்கிறாங்க. இந்த ட்ரக் டிராபிகிங், இந்த போதைப் பொருள் கடத்தல்ன்றது எப்ப அதிகமாக ஆகுதுன்னா திமுக ஆட்சிக்கு பிறகுதான் இது ரொம்ப வந்து ஒரு விஸ்வரூபம் எடுக்கிறது. எங்க பார்த்தாலும் 100 கிலோ பிடிக்கிறாங்க, 150 கிலோ மதுரையில பிடிக்கிறாங்க, இப்ப ராமேஸ்வரத்துல பிடிக்கிறாங்க. இது வந்து பூதாகரமாக திமுக அரசு எப்பயுமே திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பாத்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் எழும், எப்பயுமே ஜாதி மோதல்கள் வரும். அந்த வகையில பார்க்கையில இந்த போதைப் பொருள் பழக்கம் என்பது இன்னைக்கு கஞ்சா மிட்டாயாக பள்ளிகளிலேயே ரொம்ப சர்வசாதாரணமாக புழக்கத்தில் வரக்கூடிய வகையில இந்த ஆட்சியில தான் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிறது என்ற பகிரங்கமாக எல்லாரும் குற்றம் சாட்டக்கூடிய சூழல்ல தான் இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது.
இல்ல, இப்போ அவங்க தரப்புல இருந்து சொல்லக்கூடக்கூடிய விமர்சனமா, இப்போ நீங்க உங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் சொல்லும் போது இனிமேல் இந்த போதை சம்பந்தமான விஷயங்கள் சம்பந்தமா ஒரு வீடியோ போட்டாரு. அதுல வந்து இனி வந்து திமுக ஆட்சியில் வந்துச்சுன்னா, ஆட்சியில் தொடர்ந்துச்சுன்னா தமிழகத்தை ஆண்டவனால் கூட காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்றாரு.
ஆமா,
அந்த அளவுக்கு ஒரு மோசமான சுச்சுவேஷன் நம்ம நெருங்கிட்டோமா? ஏன்னா அவங்க தரப்புல இருந்து குஜராத் தான் வந்து இருக்கிறதுலே ஹையஸ்ட் ஒரு ட்ரக் ஹப்பா இருக்கு, நாம இன்னும் அந்த மாதிரி ஆகல, பட் நமக்கு அன்பார்ச்சுனேட்டா இலங்கை பக்கத்துல இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு விளக்கம் தராங்கல்ல. இப்ப உங்க பொதுச் செயலாளர் சொன்னது ஒரு மிகையா பார்க்க முடியாதா?
இல்ல குஜராத் இல்ல மிக இல்லை, இன்னைக்குள்ள நிதர்சனமான ஒரு நிலையத்தான் எடுத்து சொல்லியிருக்கிறார் பொதுச்செயலர் எடப்பாடி அவர்கள். நீங்க பாத்தீங்கன்னா இது சாதாரணமா இதுல டாஸ்மாக்ல ஆரம்பிச்ச பிரச்சனை, போதைன்ற பிரச்சனை. அதனால அரசாங்கம் பண்றதெல்லாம் இந்த டாஸ்மாக்கு எதிராக இந்த போதையத்தை குறைக்கக்கூடிய வகையில செயல்படுத்தக்கூடியதா காமிக்கக்கூடிய சூழல்ல இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு சூடோ எஃபிட்ரின், மித்தாபிட்டமின்ற கடுமையான நார்காட்டிக் ட்ரக்ஸ் இப்ப வந்து உணவுப் பொருளை கலந்து வெளிநாட்டுக்கும் கடத்தப்படுகிறது. இங்கேயே வந்து உள்ளூர்லயும் மிக ஈஸியா கிடைக்குதுன்றாங்க. அதுக்கான ஒரு கோடு வேர்டு மட்டும் சொல்லி ஈஸியா அந்த பொருளை வாங்கக்கூடிய சூழல் அமையுதுன்னா நிச்சயமாக இது வந்து பயப்பட வேண்டிய ஒரு சூழல், பதட்டப்பட வேண்டிய ஒரு சூழல். ஏன்னா பெற்றோர்கள் பாத்தீங்கன்னா ஏற்கனவே இன்னைக்கு இருக்க இந்த ஒரு கணினி யுகத்துல பார்க்கையில, ஊடகங்கள்லாம் கோலோச்சக்கூடிய இந்த யுகத்துல பார்க்கையில மக்களுக்கு ஈஸியான ஒரு ஆக்சஸ் இருக்கு. அப்போ வந்து அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கையிலேயே அவங்களுக்கு செல்போன் வச்சிருக்கிறாங்க. எங்க ட்ரக் கிடைக்குது, என்ன அந்த ட்ரக்ஸை பத்தி எஃபெக்ட் எல்லாமே தெரிய வரக்கூட ஒரு சூழல் ஏற்படுது. அப்போ வந்து இது கூடுதலாக பெற்றோரும் வந்து அதிக கவனம் செலுத்த வேண்டும். பிள்ளைகள் அவங்களுடைய கல்வி, பள்ளிக்கு போயிட்டு வரக்கூடிய, காலேஜுக்கு போறதெல்லாம் அவங்களும் ஒரு தொடர் கண்காணிப்புல இருக்கணும்.
அதை தாண்டி இந்த அரசிற்கு தலையாய கடமை இருக்கிறதா தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா காவல்துறை கட்டுப்பாட்டுல இருக்கிறனால இப்ப நீங்க ஒன்வேன்னு போர்டு போட்டுட்டா மக்கள் உடனே எல்லாரும் ஆமா ஆமா ஒன்வேன்னு சொல்லிட்டு அதை தவிர்க்கிறத நம்ம பார்க்கல. அதே மீறி சிலர் போகக்கூடிய வகையில நம்ம பார்க்கிறோம். அப்ப வந்து அங்க காவல்துறை அதிகாரி நிக்கிறாரு, தடுக்கிறாரு, சீட்டு பெல்ட் போடல நிப்பாட்டுறாங்க. இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா ஹெல்மெட்டுக்கு 10,000 ரூபாய் ஃபைன் போடுற அளவுக்குலாம் இப்ப வந்துருச்சு. அந்த அளவுக்கு ஒரு சைடு கடுமையாக்கும் பொழுது இந்த போதைப் பொருளை இதுக்கு இன்னும் தீவிர நடவடிக்கை ஏன் இந்த அரசு எடுக்கவில்லை? அப்போ வந்து Jafer Sadiq மாதிரி ஒருத்தர் வந்து ஈஸியாக உழவ முடிகிறது தமிழ்நாட்டுல அப்படின்னு சும்மா வந்த உடனே கட்சியை வந்து நீக்கிட்டோம்ன்ற அறிவிப்பு மட்டும் ஒரு நிரந்த அதுக்கு ஒரு தீர்வாகாது இல்ல. இப்ப விசிகால இருந்து அந்த சாதிக்குடைய தம்பியை நீக்கிட்டோம்னு சொல்றாங்க. இது வந்து இந்த போதை கடத்தல இதற்கான ஒரு தீர்வு கிடையாது. மக்கள் எதிர்பார்க்கிற பதில் இது கிடையாது.
இல்ல, ஆனா இந்த விவகாரத்துல அவங்க நேரடியா இதுதானே செய்ய முடியும். ஏன்னா இந்த கடைசியான வழக்கு வந்து டெல்லி சிறப்பு போலீஸ் அப்புறம் என்சிபியோடைய வழக்கு. அந்த வழக்கு அவங்க விசாரிச்சுட்டு இருக்காங்க ஒரு பக்கம். கட்சியில அவர் இருந்தாரு, அதுல இருந்து நிரந்தரமா வந்து நீக்கியாச்சு. அதுக்கப்புறம் என்சிபி வந்து அவருடைய வீட்டுல வந்து அந்த போஸ்டர் ஒட்டிட்டு போயிருக்காங்க, அந்த லுக் அவுட் நோட்டீஸ் மாதிரி போஸ்டர். இதை தாண்டி ஒரு மாநில அரசா அவங்களால என்ன செய்ய முடியும்னு நினைப்பீங்க? குறிப்பா அந்த Jafer Sadiq வழக்குல சொல்றேன்.
இல்ல பொதுவா பாத்தீங்கன்னா இப்ப இந்நேரம் வந்து இப்ப வந்து எத்தனை நாள் ஆயிடுச்சு இந்த ப்ராப்ளம் நடந்து, இன்னும் அவர் வந்து கைது செய்யப்படவில்லை, எங்க இருக்காருன்னே காவல்துறைக்கு தெரியல அப்படின்ற ஒரு நிலை அப்படின்றது மக்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் வந்து ஆளுங்கட்சி தரப்புலதான் அவரை வந்து மறைத்து வைத்திருக்கிறார்கள். எப்படி செந்தில் பாலாஜி அமைச்சர், முன்னாள் அமைச்சருடைய தம்பி இன்னும் அசோகனை எப்படி வந்து வெளியே வரலையோ, எப்படி வந்து ஒரு காவல்துறை கைது செய்ய முடியலையோ, அந்த மாதிரி இது வந்து பர்பஸாக பலனை அனுபவித்த ஆளுங்கட்சி பிரமுகர்களால் வந்து அவர் மறைக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு சந்தேகம் தான் எல்லாரும் மக்கள் மனசிலும் இருக்கிறது. அதனாலதான் வந்து இந்த அரசு இன்னும் விரைந்து செயல்பட வேண்டும். அதனால நீக்குவது மட்டும் கட்சியோட நடவடிக்கை இருக்க முடியாது. அரசிற்கான கட்சி வேணா திமுகன்ற கட்சி நீக்கிட்டோம்னு சொல்லிடலாம், ஒற்றை வரியில சொல்லிடலாம். பட் தமிழக அரசு இன்னைக்கு ஆளக்கூடிய திமுக அரசு கையில முதலமைச்சர் கையில் இருக்கக்கூடிய காவல்துறைன்றது இந்த இருக்க இந்த இடைப்பட்ட இந்த ஒரு வார காலத்துல வந்து அவங்க அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்கணும், கைது பண்ணியிருக்க வேண்டும் அல்லவா? அதை அவர் என்ன நெருங்க முடியாத அளவுக்கு அவர் அவ்வளவு பெரிய ஒரு டான், அவர் இன்டர்நேஷனல் டான் அவர், அந்த அளவுக்கு அவர். அதனால வந்து இதுல வந்து நிச்சயமாக ஆளுங்கட்சி பிரமுகர்களோட கை இதுல இருக்கிறது அப்படின்ற ஒரு பூர்வாங்கமான ஒரு குற்றச்சாட்டு எல்லாரும் மனசிலும் இருக்கிறது.
நீங்க வந்து அரசியல்வாதி மட்டும் இல்ல, மருத்துவரும் கூட. அதனாலதான் இந்த கேள்வியும் கூட. ஏன்னா வந்து இப்போ சிக்கிட்டுக்கு எல்லாமே சிந்தட்டிக் ட்ரக்ஸ்ன்னு சொல்றாங்க. ஒன்னு சூடோ எஃபிடரின், அப்புறம் எஃபிடரின், அப்புறம் மெத்தபெட்டைன், அப்புறம் கெட்டமைன் சொல்லிட்டு நிறைய சிந்தட்டிக் ட்ரக்ஸ் சொல்றாங்க. இது வந்து உடல்ல ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் அப்படிங்கிறது என்ன? இப்போ இதுக்கு வந்து ஒருவேளை இதுக்கு வந்து ஆட்பட்டாங்க அப்படின்னா டி அடிக்ஷன் சென்டர்ஸ் மாதிரி உண்மையிலேயே இதுக்கு இருக்கா? இதோட ஆபத்து என்ன?
கட்டாயம் பாத்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் இனிஷியல் ஸ்டேஜ் வந்து ட்ரக் டிபெண்டன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இதை எடுக்கும் பொழுது அதுக்கு லேசான ஒரு பழக்கத்துக்கு வந்துடுறாங்க. அடுத்தது அடிக்ஷன் போயிடுறாங்க. அது இல்லாம அவங்களால செயல்பட முடியாது அப்படின்றது. சாதாரணமான ஒரு சிகரெட்டோ ஒரு புகையிலையோ மதுவோ ஏற்படுத்தக்கூடிய அந்த அடிக்ஷனை விட இதுக்கு வந்து பல ஆயிரம் மடங்கு அதிகமான ஒரு அடிக்ஷன் பவர் இருக்கிறது இந்த மருந்துகளுக்கு. சின்ன ஒரு கிராம் கணக்கில் எடுத்தா கூட அதற்கான போதை பல நாட்களுக்கு நீடிக்கும். இது வந்து தொடர்ச்சியாக அவங்க செய்யக்கூடிய நிலையில் என்ன ஆகும், நிச்சயம் அவங்களுடைய நரம்பு மண்டலத்தை மெயினா பாதிக்கும். இதுல மெயினா பாதிக்கக்கூடியது நரம்பு மண்டலம். அப்ப அவங்களுக்கு சிந்திக்க கூட திறன் மெயினா இதுல போயிடும் அவங்களுக்கு. அப்ப வந்து இது வந்து 4-5 நாட்கள் தொடர்கிறது அப்படின்னு வரும்பொழுது காலப்போக்கில் பார்க்கையில ஒரு ஆன்டி சோசியல் எலிமெண்டா அவங்க மாறக்கூடியதுதான். அப்ப அவங்களுடைய உடல்நலம் மட்டும் பாதிக்கப்படலை, இது அதை தாண்டி சமுதாய நலனும் பாதிக்கப்படுகிறது. அப்ப அந்த இன்னைக்கு பாத்தீங்கன்னா பெண்கள் நடந்து போய்கிட்டு இருக்கிறாங்க, காலேஜ் பசங்க செயினை பறிச்சுட்டு போயிட்டாங்கன்றதெல்லாம் வந்து நிச்சயமாக இந்த போதை பழக்கத்திற்கு அடிமையான அந்த ஒரு செயல் தான் அது காரணமாக இருக்க முடியும். இந்த மதுரையெல்லாம் குறிப்பிட்ட பகுதிகள் இருக்கு, சிந்தாமணி பல பகுதிகள் எல்லாம் பெண்கள் கோலம் போட வரும்போது நகையை கழட்டி வச்சுட்டு வந்து வாசல்ல கோலம் போடுறாங்க. அந்த மாதிரி சூழல்லாம் மதுரையிலே இருக்கிறது. அப்போ வந்து இந்த addiction it is not only ஒரு self harm, it is a social evil. அதனால இது வந்து அதுல தான் சொல்றோம் நம்ம, இது வந்து பெற்றோர்களுடைய கவனம் இருக்கணும், மாணவர்கள் இளைஞர்களுமே புரிஞ்சுக்கிறணும். இது வந்து நீண்ட நாள் இந்த பழக்கமானது நம்ம வாழ்க்கைக்கு சரியா வராது. நிச்சயமாக நம்மளுடைய பெற்றோர் நம்ம மேல வச்சிருக்கிற நம்பிக்கை, நம்மளோட அடித்தளமே இது வந்து சிதைக்கப்படும்ன்றத மாணவர்கள் இளைஞர்கள் புரிஞ்சுக்கிறணும். ஆனா அப்படி புரிஞ்சுக்கிற வயசுல இள வயசுல இருக்கக்கூடிய மாணவர்கள் ஃபார் பீர் பிளஷர் ஈஸியா அவங்க அதுக்கு இதாயிடுறாங்க இல்லையா, ஒரு அவங்களுக்கான சூழலை ஏற்படுத்தி கொடுத்துட்றாங்க. அதனாலதான் அரசை குறை சொல்லிக்கிறோம். இவ்வளவு ஈஸியாக இந்த போதை மருந்து பள்ளிகள்ல மிட்டாயாக பல வகையில கிடைக்குது அப்படின்னா, கூல்ட்ரிங்க்ஸ்ல கலந்து அவங்க குடிக்கிற அளவுக்குலாம் கிடைக்குதுன்னு இந்த அளவுக்கு ஈஸியா புழங்க விட்டது வந்து ஒரு பெரிய இமாலய தவறு அரசின் மேல. இது வந்து அவங்க எந்த வகையில இவங்க வந்து இதை காம்ப்ரமைஸ் பண்ணி இவங்க வந்து அதை பேசவே முடியாது. இவங்களை அதற்கான பழியை ஏற்றுக்கொண்டு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒரு மருத்துவரா நான் அதான் சொல்லுவேன், விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் அவங்க.
இதுக்கு அந்த டிஅடிக்ஷன் சென்டர்ஸ் மாதிரியான விஷயங்கள் இருக்கா சார்? ஏன்னா இப்போ இந்த மதுவுக்கு வந்து டிஅடிக்ஷன் சென்டர்ஸ் அப்படிங்கிறது இருக்கு, அங்க வந்து போனா அவங்களுக்கான ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. பட் ஆனா இப்ப இதுவோ இல்ல, ஏன்னா மூன்று விதமான போதைப் பொருள், ஒண்ணு கஞ்சா, கொக்கைன், அப்புறம் இந்த மாதிரி சிந்தட்டிக் ட்ரக்ஸ் சொல்லக்கூடிய இந்த மூன்று விதமானது. இது மூணுத்துக்குமே டிஅடிக்ஷன் சென்டர்ஸ் இருக்கா? அதுல போய் அவங்களால ட்ரீட் பண்ண முடியுமா?
ஜென்ரலா வந்து ஒரு இது என்னன்னா, மெடிக்கல் இதுல ஃபீல்ட்ல ஒரு 21 நாள் ஒரு பழக்கத்தை கட்டுப்படுத்தினா அதை ஓரளவுக்கு நம்ம மாற்ற முடியும்ன்றது ஒரு ஜென்ரல் தியரி. எல்லாத்துக்கும் அப்ளை ஆகாது, ஒரு ஜென்ரல் தியரி. அப்போ வந்து டி அடிக்ஷன் ஹோம்ஸ் இருக்கிறது. அதனால நம்ம இது வரைக்கும் அதிகமாக காமனா நம்ம எல்லாமே வந்து என்கவுண்டர் பண்ணது வந்து மது பழக்கம் தான். அதனால அதற்கான டி அடிக்ஷன் ஹோம்ஸ் நிறைய இருக்கு, ஊர்களில் நிறைய இருக்கிறது. நிறைய பேர் அதை தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மினாஸ் மாதிரி வந்துருச்சு. எப்படி கொரோனா மாதிரி சடனா ஒரு பெரிய ஒரு அவுட் பஸ்ட் வந்தது, அந்த மாதிரி இப்ப சடனா இன்னைக்கு திமுக ஆட்சியில இந்த அளவுக்கு போதைப் பொருள் பழக்கத்தை நம்ம பார்க்கிறோம். அதனால அரசாங்கமும் இதுக்கு வந்து நிறைய இது டி அடிக்ஷன் ஹோம்ஸை தயார் பண்ணி இது உங்களுக்கான சிகிச்சை முறைக்கு ஏற்பாடு பண்ணணும். பெற்றோர்கள் கண்காணிக்கணும். பள்ளியில ஆசிரியர் பெருமக்கள் அந்த மாணவருடைய அட்டென்ஷன் டெபிசிட் இருக்கா, அவங்களுடைய நடத்தைகளை மாற்றம் இருக்கான்றதை அவங்களும் கண்காணித்து எடுக்கணும்.
இண்டிவிஜுவலா மாணவர்கள் கூட தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறவங்க, இது யார் திடீர்னு காலேஜ் ஸ்கூல்ஸ்க்கு அதிக நாள் லீவ் போட்டுறாங்க வரல, யாருடைய படிப்புல மாற்றங்கள் இருக்கு, அவங்க செய்கைகளை மாற்றம் இருக்குன்னு தெரிஞ்சு நம்ம அவங்களோட கன்சர்ன் பேரண்ட்ஸ்டையோ ஸ்கூல் டீச்சர்ஸ்டையோ சொல்லி இதற்கான ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். அதனால இது வந்து எங்களுடைய கழகத்தின் பொதுச் செயலாளர் சொல்லியிருக்கிற மாதிரி ஒரு துளி போதை ஒழியும் வரை போராட்டம் தொடரும் என்பது தனிப்பட்ட எங்க அதிமுக சொல்லி கொடுத்திருக்கக்கூடிய அறிவுகோள் அல்ல. அவர் அழைப்பது ஒட்டுமொத்த பெற்றோரையும் மாணவ இளைஞர் சமுதாயத்தையும் அதில் அழைக்கிறார். அதனால எல்லாருக்கும் இதுல பங்கு இருக்கிறது. நிச்சயமாக நம்ம அத்தனை பேரும் அதில் வந்து ஒரு நேர்கோட்டில் வந்தால் இந்த போதை பழக்கத்திலிருந்து நம்ம மாணவர்களை மீட்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. தமிழ்நாட்டை நம்ம காப்பாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது.
இப்போ பேக் டு பாலிடிக்ஸ், ஏன்னா தேர்தல் காலம் நெருங்கி விட்டது. இந்த அலைன்ஸ் சம்பந்தமான விஷயங்கள் ஒரு பக்கம் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்ப மீண்டும் மீண்டும் அதிமுக மேல வைக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விமர்சனமாவும் அதுதான் இருக்கு. கூட்டணி இன்னும் வந்து வலிமையான கூட்டணி அமைக்கப்படும் உங்க பொதுச் செயலாளர் அறிவிச்சாரு. பட் நான் இப்ப வரைக்கும் அதுக்கான எந்த ஒரு சமிக்ஞையும் இல்லை அப்படிங்கிறது தெரியுது. திமுக கூட்டணில இருந்தும் வந்து ஒரு 10 நாள் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னாரு. அந்த கூட்டணியும் அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். இதை தாண்டி தென் மண்டலத்துல அதிமுக பலவீனமாக இருக்கிறது. குறிப்பாக OPS Sasikala Dinakaran அவர்கள் சென்ற பிறகு ஒரு வலிமையற்று இருக்கிறது. அது இந்த தேர்தலை வெளிப்படும்னு சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த 3 பாயிண்ட்?
இதெல்லாம் நம்ம ஆளுங்கட்சி ஊடகங்களை வச்சு கட்டமைக்கக்கூடிய ஒரு பொய்யான செய்தி இது. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா திமுக சைடு கூட்டணி முடிவாயிருச்சா? அங்க காங்கிரஸ், விசிக, கமலஹாசன், மதிமுக, வைகோ இவங்களுக்கான கூட்டணி எந்த இடத்துல நிற்கிறது? அதனால வந்து அந்த பக்கம் கூட்டணி முடிவாகல. எங்க சைடு பார்த்தா எங்க சைடு எங்களுடைய பொதுச் செயலாளர் தேமுதிகவோட பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கின்றது, பாமகவோட நடந்து கொண்டிருக்கின்றது, நாம் தமிழர் கட்சியோட நடந்து கொண்டிருக்கின்றது. நேற்று கூட கதிரவன் ஐயா forward bloc, all India forward bloc வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க.
இல்ல, நாம் தமிழர் கட்சியோட நடந்துட்டு இருக்கா?
புதிய தமிழகம்
இது ஒரு புது தகவலா இருக்கு.
இல்லையே, நீங்க இப்ப எல்லாருமே ஊடகங்களை வந்துகிட்டு இருக்கல, ஊடகங்கள்ல நாம் தமிழர் அவருடைய சீமான் அண்ணனுடைய உறவினர்கள் மூலம் பேச்சு நடந்துகிட்டு இருக்கதா வந்துகிட்டு இருக்கு.
ஓகே.
அதனால பல்வேறு வகையில பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால திமுக சைடும் பலமான கூட்டணின்னு சொல்ல முடியாது. திமுக சைடு இன்னும் ரொம்ப கடுமையான இழுபறியில் இருக்கிறது. காங்கிரஸுக்கு அவங்க 5 சீட்டு 6 சீட்டுன்னு சொல்றாங்க, ஏத்துக்கிறது காங்கிரஸ் மனநிலையில் இல்ல. விசிக திருமாவளவன் அண்ணா அவர் தெளிவா சொல்லிட்டார், அவரு 3 சீட்டு குறைந்தது வேணும்ட்டாரு. மதிமுக வைகோ அவர்கள் கூட 2 சீட்டுக்கு மேல கேட்கிறாங்க. அதனால அங்கிட்டு வந்து கூட்டணி முடிவாகவில்லை என்பதுதான் இது என்ன, இது கரெக்டான செய்தி இது. அதனால கூட்டணி பேச்சுவார்த்தை 2 சைடும் நடந்துகிட்டு இருக்குது. எங்க பொதுச் செயல் சொன்ன மாதிரி இது வந்து தேர்தல் அறிவிக்கிற அன்னைக்கு ஒரு பலமான ஒரு மெகா கூட்டணி என்பது அதிமுக சைடு நிச்சயமாக அமையும் என்பதுதான் ஒரு தகவல் அது. அதை தாண்டி இங்க நீங்க தென் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுவும் ஒரு கட்டமைக்கப்பட்ட செய்தி தான். இங்க பாத்தீங்கன்னா இங்க வந்து ஐயா ஓபிஎஸ்க்கோ டிடிவி அவர்களுக்கோ வந்து இங்க பெரிய ஆதரவு வலை கிடையாது, வட்டம் கிடையாது. அதுதான் வந்து உண்மையான செய்தி. நீங்க வந்து கள நிலவரம், ஏன்னா நான் மதுரையிலே வசிக்கக்கூடியவன், தென்பகுதியிலே நான் அரசியல் பண்ணியிருக்கிறாள், இங்கே மருத்துவம் பார்க்கக்கூடிய ஒரு நாள் சொல்லுகிறேன். நீங்களே பார்க்கலாம். இப்ப டிவியில காமிக்கும் பொழுது ஓபிஎஸ் அவருக்கு பின்னாடி எத்தனை பேர் தெரிந்த முகத்தை நீங்க பார்க்க முடியும்னு பார்க்கலாம். அதனால வந்து அவங்க எல்லாம் வந்து ஒரு 0% ஓட்டுக்கு போயிட்டாங்க. இன்னும் வந்து பிஜேபி அவங்களை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளியாச்சு. இன்னும் வந்து நாங்க வந்து பிஜேபிக்கு தான் நாங்க கூட்டணியில் இருக்கிறோம்னு இவங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு தான் அவங்களுடைய நிலை மிக படு மோசமாக இருக்கிறது, ஓபிஎஸ் அவர்களுக்கும் டிடிவி அவர்களுக்கும். அதனால அதிமுக ஒற்றை தலைமையாக எடப்பாடி அவர்கள் எப்படி அம்மா மறைவுக்கு பிறகு ஊடகங்கள் எல்லாம் 15 நாள் நீடிக்குமா அந்த ஆட்சி, 3 மாதம் நீடிக்குமான்னு சொன்ன காலத்துல 4 வருஷம் அதை வந்து நடத்தி காமித்து, அதுவும் கொரோனா காலத்துல பல மாநிலங்களை விட தமிழ்நாடு பெட்டர் அப்படின்ற இடத்துக்கு தமிழகத்தை பல துறைகளை முதன்மையான மாநிலமாக நடத்தி காமித்தவர் அவரு. இன்னைக்கு டீ கடை பெஞ்சில் சொல்லக்கூடியது இந்த திமுக அரசு 33 மாத ஆட்சியில இவங்க கொண்டு வந்திருக்க சீரழிவு ரொம்ப கடுமையான விஷயம். எடப்பாடியார் ஆட்சி எவ்வளவோ சிறப்பாக செய்தார் என்று பொதுமக்கள் டீ கடைகளை பேசிக்கிற செய்திதான் இன்னைக்கு நம்ம காதுகளை விழுகிறது. அதனால வந்து ஒற்றை தலைமையாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒரு கூட்டணியை கட்டமைக்கக்கூடிய எங்களுடைய கழகத்தின் பொதுச் செயலாளர் இந்த பாராளுமன்ற தேர்தலில் 39+1 40க்கு 40 தொகுதியில ஒரு இமாலய வெற்றி பெற்று காமிப்பார். இது வந்து ஒரு ட்ரெய்லராக அமையும். வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலையோ இல்ல திமுக போற போக்க பார்த்தோம்னா நடுவுல ஆட்சி கலைக்கப்படுமான்னு தெரியல. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி பாரத பிரதமர் பேசும்போது சொல்றாரு, திமுக ஆட்சியை வந்து ரொம்ப கடுமையாக விமர்சித்து பேசியிருந்தார். ஆனா நடுவுல கலைக்கப்படுமான்னு தெரியல. அப்படி நடந்தா எவ்வளவு சீக்கிரம் தேர்தல் வருகிறதோ சட்டமன்ற தேர்தல், அதுலேயும் பெரும்பான்மை 200க்கு மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்று அதிமுக கூட்டணி நிச்சயமாக எங்க அம்மாவின் அரசு ஐயா எடப்பாடியார் தலைமையில தமிழகத்தில் விரைவில் அமையும் என்ற செய்தியை உங்கள் மூலம் தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
இல்ல, உங்களோட நம்பிக்கை வெளிப்படுத்துறீங்க. ஆனா இப்போ ரொம்ப ரீசெண்டா வந்த கருத்து கணிப்புகள் பாக்குறோம். ஏன்னா ஒரு 3 ஆங்கில தொலைக்காட்சி கருத்து கணிப்பு நடத்தியிருக்கு. ரொம்ப ரீசெண்டா 2 தமிழ் தொலைக்காட்சி, இப்ப தந்தி தொலைக்காட்சியும் வெளியிட்டு இருந்தது. இது எல்லாத்துலயுமே அதிமுகவுடைய வாக்கு சதவீதம்ங்கிறது சரியறதையும் பாஜக அப்புறம் நாம் தமிழருடைய வாக்கு சதவீதம் அதிகரிக்கிறதையும் பாக்குறோமே. இந்த ட்ரெண்ட் எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இது ஏதாவது ஒண்ணுத்துல வெளியிருந்தா பரவாயில்ல, தொடர்ச்சியாக வந்து கொண்டு எல்லாத்துலயுமே அதான் இருக்கு. ஒரு சில ஆங்கில தொலைக்காட்சி 2வது இடம் பாஜக கூட்டணிக்கு தராங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இவங்க நானும் ஒரு சில ஊடகங்கள் எடுக்கக்கூடிய ஆய்வுகளை பார்த்திருக்கிறேன். அவங்களுடைய தரம் எந்த அளவுக்கு எடுக்கிறாங்கன்னு நான் பார்த்திருக்கேன். என்னையும் அணுகியிருக்காங்க நிறைய பேர். அணுகி உங்களுக்கு சாதகமா போடுறோம் நாங்க, உங்களுக்கு நீங்க ஏதாச்சும் நீங்க எங்களுக்கு செஞ்சீங்கன்னா, உங்க இந்த தொகுதியில் எடுக்கக்கூடிய செலவை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, எனக்கு ஏதாச்சும் பார்த்துட்டீங்கன்னா நாங்க வந்து உங்களுக்கு சாதகமா எழுதுறோம்னு சொல்லி எங்களை அணுகுன சில ஊடகங்களையும் நான் பார்த்திருக்கிறேன். அதனால இதுக்கெல்லாம் வந்து கருத்து திணிப்பாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா இவங்க எடுக்கக்கூடிய சாம்பிள் சைஸ் 200 பேர் 300 பேரை போய் பார்க்கிறாங்க. ஒரு தொகுதிக்கு இன்னைக்கு குறைந்தது 3 லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறாங்க. அப்ப அதுக்கான சாம்பிள் சைஸ் ரொம்ப கம்மி. ரொம்ப நீங்க இது பேசிக்கா எடுத்து பாத்தீங்கன்னா, இப்ப ஒரு தனியார் தொலைக்காட்சியில கூட வந்தது அந்த கருத்து கணிப்பில் பார்த்தா கூட பிஜேபி கூட்டணியை விட்டு விலகி நாங்க ரொம்ப தூரம் வந்த பிறகு அதிமுக தனிப்பட்ட அந்த சதவீதம் உயர்ந்து இருக்காது, 30% காமிக்கிறாங்க. அவங்க ஒரு பேசிக்கான ஒரு இதை காமிக்கிறாங்க. அதை நீங்க கருத்தில் எடுத்துக்கொள்க. அதை தாண்டி இங்க சாமானிய மக்கள் இறங்கி பார்த்தா இன்னைக்கு இப்ப 10ல 6 பேர் 7 பேர் திமுகவை தூற்றக்கூடிய நிலையில் இருக்கிறாங்க. திமுக கட்சியை சேர்ந்தவர்களை தூற்றக்கூடிய நிலையில தான் இன்னைக்கு அந்த ஆட்சி இருக்கிறது என்பதுதான் வந்து கிரவுண்ட் ரியாலிட்டி. அப்ப எப்படி இந்த ஊடகங்கள் சொல்றாங்க அப்படின்றது தெரியல. ஒருவேளை இதெல்லாம் மேட்ச் பிக்சிங் மாதிரி நடக்குதான்றது எங்களுடைய சந்தேகம். அதனால இந்த கருத்து கணிப்புகள் விமர்சனங்கள் எல்லாம் தாண்டி எங்க ஐயா எடப்பாடியோட தலைமையில் அமையக்கூடிய அதிமுக கூட்டணி நிச்சயமாக அந்த நாடாளுமன்றத்துல சாதித்து காமிக்கும். அன்னைக்கு இந்த கருத்து கணிப்புகள் எல்லாம் பொய் அப்படின்றது நிச்சயமாக வெளிச்சத்திற்கு வரும்.
இந்த நேர்காணல்ல இறுதியான கேள்வி, நாடாளுமன்ற தேர்தல் நீங்க போட்டியிடுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கா? அதுக்கான விஷயங்கள் எதுவும் கேட்டிருக்கீங்களா? வேட்புமனு நீங்க செய்ததுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறதா?
ஆமா, மதுரை பாராளுமன்ற தொகுதிக்கு விருப்ப மனு அளித்திருக்கிறேன். நான் கடந்த 1ஆம் தேதி சென்று நான் பண்ணியிருக்கிறேன். கட்சியில முடிவெடுத்து பொதுச் செயலர் என்னைய மதுரை பாராளுமன்றத்துக்கு வேட்பாளர் அறிவித்தால் களம் காண்பதற்கு இங்கே நானும் எங்களுடைய மாவட்ட கழக செயலர், முன்னாள் அமைச்சர் பெருமக்கள், தொண்டர்கள் எல்லாருமே நாங்கள் தயாராக இருக்கிறோம். கூடுதலாக எனக்கு நான் ஒரு பொதுநல மருத்துவராக மக்களிடம் நான் வந்து கடந்த ஒரு 30 வருடமாக என் மருத்துவமனை மூலமாகவும் என்னுடைய சூர்யா ட்ரஸ்ட் தொண்டு நிறுவனத்தின் மூலமாகவும் நான் தொடர்ந்து அவங்க கிட்ட நான் பல வெற்றி தோல்விகளை தாண்டி நான் அவங்ககிட்ட அன்றாடம் அவர் வாழ்க்கையில் நான் சென்று கொண்டிருப்பதால் நிச்சயமாக இந்த இடத்துல வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தால் ஒரு பெரிய மதுரையில் வந்து 40ல் எப்படி வெற்றி பெறப்போகிறதோ மதுரையில் அந்த வெற்றி தொடக்கம் என்ற ஒரு பெரிய வெற்றியை எங்க பொதுச் செயலாளருக்கு பெற்றுத் தருவேன் என்று இந்த நேரத்தில் நான் சொல்லி
நன்றி சார். பல்வேறு கேள்வி பதிலுக்கு thank you sir.
நன்றி.
Thank you so much.